ஒரு அழகான இயற்கை காட்சிங்க. காலங்காத்தால சிட்டியில் வந்து இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பார்க்குறதுக்கு சான்ஸே இல்லை. இப்போ இது சவுத் டிஸ்ட்ரிக்டில் அதுவும் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கனால இப்படி ஒரு அழகான பிரமிப்பான ஒரு காட்சி வந்து பார்த்துட்ருக்கோம். எங்கே போயிட்டுருக்குன்னா வேற எங்கேயும் இல்லை, திருச்சி தான்.
திருச்சிக்கு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து டே 2, டே 3 திருச்சியில் இறங்கியிருக்கோம். Trichy railway station. So இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட் நல்லா கொஞ்சம் நல்லா கூலிங் போல் இருக்குது. ஸோ ஒரு வார்மாக இல்லை, லைட்டாக கூலிங் போல் இருக்குது. இங்கேயே கிளாக் ரூமில் இருக்க லக்கேஜை இங்கேயே ட்ராப் பண்ணிட்டோம். நல்லா இருக்குது இந்த Trichy railway station. Chengalpattu railway ஸ்டேஷனோட கொஞ்சம் நல்லா பெருசாகவும் டீசெண்டாகவும் க்ளீனாகவும் இருக்குது. ப்ளஸ் நிறையா மரம், பெரிய தேசிய கொடி, அண்ட் அங்கங்கே கொஞ்சம் நல்லா ஃபெசிலிட்டிஸ் நிறையா இருக்குது செங்கல்பட்டை விட கம்பேர் பண்ணும்போது. இங்கேருந்து ஸ்ரீரங்கம் மலைக்கோட்டைக்கு பஸ்ஸஸ் கிடைக்கும். ஸோ இங்கேருந்து நம்ம ஸ்ரீரங்கம் போக போகிறோம், போகலாங்களா? இங்கே வந்து திருச்சியில் நான் பார்த்து நல்ல விஷயமா பார்த்தது வந்து ஸ்லீப்பிங் பார்ட்ஸ் இருக்குது. சென்னையிலேயே சில ரயில்வே ஸ்டேஷனில் தான் ஸ்லீப்பிங் பார்ட்ஸ் இருக்குது. இங்கே ஸ்லீப்பிங் பார்ட்ஸ் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ இங்கே நிறையா டூரிசம்ஸ் நிறைய பேர் வராங்க. மெயினாக ஸ்ரீரங்கம்க்கு இருக்கிறனால நிறையா அதர் ஸ்டேட்ஸ் பீப்புள்ஸ் கூட இங்கே வராங்க.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலோட ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக அதில் நிறைய கலைநயத்தோட வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஒரு நுழைவாயில் வந்து கட்டியிருக்காங்க. இந்த ஒரு நுழைவாயிலை கட்டிட்ட பிறகு தான் இந்த ராஜகோபுரம் வந்து அதுக்கப்புறமா தான் இப்போ நவீன காலகட்டத்தில் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி கிட்ட கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த ராஜகோபுரம் அப்போதைக்கு அந்த ராஜ காலத்துலேயே வந்து கட்டியிருக்காங்க. அதுவே எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்களேன். உள்ளேயும் அங்கே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சின்ன சின்ன டீட்டெயிலிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பார்க்குறது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இவ்வளோ பெரிய ஹைட் கட்டியிருக்காங்க, அதுலேயும் கல்லை வச்சு அதுலேயும் ஒரு சின்ன சின்ன டீட்டெயிலிங் அதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு வாவ் சூப்பர் நைஸ்னு இருக்குது. பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் பார்த்துட்டு போகிறது வேடிக்கை பார்க்குற மாதிரியும் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கடை போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வரும்போது நான் வந்து அன்னாச்சி பழம் வாங்கினேன். ஸோ டயஹைட்ரேட்டாக ஆகிடாமல் இருக்கக்கூடாது, ஸோ எனர்ஜியும் வேணும்ல, அதனால் அன்னாச்சி பழம் சாப்பிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் எங்கேனா போகிறீங்கன்னா இது மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஒரு கோபுரத்துலேருந்து வெளியில் வந்துட்ட பிறகு இன்னொரு கோபுரமும் வந்து நம்மளை வரவேற்குது. ஸோ ஒரு 2 கோபுரத்தை தாண்டி போயிட்டு ட்ராவல் பண்ணி போனால் தான் அதுக்கப்புறம் கோயில் இருக்குது. I love Trichy ஒரு செல்ஃபி ஸ்பாட்டு. இந்த செல்ஃபி ஸ்பாட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் மலைக்கோட்டையில் இருக்குங்க. அதாவது உச்சிப்பிள்ளையார் கோயில் இருக்குங்களே, அந்த உச்சிப்பிள்ளையார் கோயிலோட பஸ் ஸ்டாப்பில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அட்ராக்டிவாக இருக்குது.
பயங்கர வெயில், தெரியாமல் வேறு நான் ஊடி வேறு போட்டு வந்துட்டேன். ஊடியை கட்டவும் முடியல, நடு ரோட்டில் அப்படியே போட்டுட்டு இருக்கேன். ஒரு பக்கம் வெயில் அடிக்குது, இன்னொரு பக்கம் கொஞ்சம் காற்று அடித்தா அந்த காற்று கூலிங்காக இருக்குது. சரி, அதனால் வேறு வழி இல்லாமல் அப்படியே போட்டுட்டு இருக்கேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா, திருச்சியில் வந்து உச்சி பிள்ளையார் கோயில், அதாவது அந்த மலைக்கோட்டை, அந்த பாறை மலைக்கோட்டை மேலே ஏறி அங்கே உள்ள உச்சி பிள்ளையார் கோயிலை பார்த்துட்டு வர போகிறோம். ஸோ ஒரு அட்வென்ச்சராகவும் இருக்கும், ஒரு ஆன்மீக பயணமாகவும் இருக்கும், ஒரு ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். அதுக்காக அந்த சைடு வந்து போகிறோம். போகிற வழியில் நிறைய இடத்துல நிறைய கடைகள் இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் சுற்றி நிறைய கடை. ஏதோ ஒரு டி நகருக்குள்ளே இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து வருது எனக்கு. ஆமாம், டி நகரில் தான் அதிகமாக சுற்றிட்டு இருப்பேன் சென்னையில் இருந்தப்ப. இது வேறு வாய்ஸ் வரைக்கும் இதெல்லாம் தெரியல, நான் வேறு மைக் போட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் இந்த சவுண்டுக்கு இது கேட்டாலே பெருசு தான். ஆனால் இதுவும் பயங்கர நைஸாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இதை கட் பண்ணிக்கலாம்.
அந்த மலைக்கோட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பாறைலாம் இருக்குது. அந்த பாறையெல்லாம் யாரும் தொடாமல் யாரும் தொட்டு பார்க்காம சேஃபாக பார்த்து வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் அதை சுற்றி இருக்கிற இடமும் ரொம்ப பழமையாக இருக்குது. இந்த பார்த்துட்டு இருக்க ஒரு பழமையான சர்ச்சு, அதுக்கப்புறம் அந்த ஊரோட நேம் போர்டு பாருங்கள், எல்லாமே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வச்ச மாதிரி ஒரு பழமையான விஷயங்கள்லாம் திருச்சியை சுற்றி இருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ அந்த மலைக்கோட்டை கோயிலுக்குள்ள போகிற வழியில் ரெண்டு பக்கமே நிறையா கடைகள் வந்து இருக்குது. இது நம்ம போகிறதுக்கு வந்து ஒரு டி நகர் உஸ்மான் ரோடுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஸோ நீடி திங்ஸ் எதனா இருக்குன்னா இங்கேயே வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் அந்த கடத்தெரு ஒட்டின மாதிரி ஒரு தெப்பக்குளமும் இருக்குது. அந்த தெப்பக்குளத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நைட்டில் எதனா சாமி வர மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ்லாம் பண்ணுறாங்க போல இருக்குது. அங்கே நிறைய இப்போ மழை பெஞ்சனால நிறைய தண்ணி வந்து நல்லா க்ளீனாக இருக்குது. அதை க்ளீன் பண்ணுற ப்ராசஸும் பண்ணிகிட்டு இருந்தாங்க இடையில, அதையும் நான் பார்த்தேன். இங்கே அந்த தெப்பக்குளத்தில் எதனா ஒரு கோயில் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி கூட நடத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டையில் நம்ம ஏற வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது ஏற ஸ்டார்ட் பண்ணும்போது அங்கே உள்ள ஜன்னல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு காற்று அடிக்குது. அந்த நேரத்தில் அந்த திருச்சியோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவும் நம்ம வந்து பார்க்க முடியுது. சின்ன சின்ன கிட்ஸ்லாம் கூட ஏறி வந்தாங்க. எருமக்கடா வயசாகுது, நாம் ஏறுறதுல என்னென்னு நம்மளாம் ஏற ஆரம்பிச்சாச்சு. சில ஸ்டெப்ஸ்லாம் பெருசாக இருந்தது, ஆனால் சில ஸ்டெப்ஸ்லாம் இது மாதிரி ரொம்ப குட்டியாக சின்னதாக இருந்தது. அங்கங்கே வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் போர்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த மலைக்கோட்டைனா என்ன, இந்த கோட்டையோட வரலாறு என்னன்ற மாதிரி, அது எப்படி பாதுகாக்கிறதும் யார் பாதுகாத்துட்டு இருக்காங்கன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் போர்ட்ஸும் அங்கங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கோட்டையாக இருந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இது வந்து கோட்டையாக இருந்திருக்கு. இந்த கோட்டையிலையும் ஒரு சிவன் கோயிலோ ஒரு தாயுமானவர் கோயிலோ வந்து இருக்குது. இதுதாங்க அந்த ஒரு பெரிய பாறை. அந்த பெரிய பாறைக்கு மேலே தான் உச்சி பிள்ளையார் கோயில் வந்து இருக்குது.
ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அங்கங்கே உட்கார்றதுக்கு சேர்ஸு அந்த மாதிரியும் வச்சுருந்தாங்க. ஆனால் நான் உட்காராமல் அப்படியே சரி நம்ம ஏறிடலான்னு. இங்கே பார்த்தீங்களா ஒரு க்யூட்டான அருகம்புல் பிள்ளையாருக்காக வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். நம்ம பிள்ளையார் வெறும் கையில் பார்க்கக்கூடாதுல்ல, ஸோ நான் அதனால ஒரு அருகம்புல் வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். இதுவும் நல்லா க்யூட்டாக இருக்குது. ஏறும்போது கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்தாலும் அதை தாண்டி இப்படி வந்து அந்த ஒரு வியூ பார்க்கும்போது ஒர்த்து பம்மா ஒர்த்து மாதிரி தான் இருக்குது. அந்த ஆன்ட்டியை சொல்லலைங்க, இந்த திருச்சியோட வியூ சொல்கிறேன். என்னதான் இந்த மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில் வந்து ராஜா காலத்தில் கட்டினாலும் அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்தாங்கல்ல, அப்போ அவங்களோட அரசாங்கத்துலையுமே இது நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதை நல்லா பராமரிச்சிருக்காங்க. அப்போதைக்கு தேவையான வேலைப்பாடுகள் செஞ்சுருக்காங்க. அதுக்கான ஆள்களை வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு பண்ணியிருக்கனால தான் நமக்கு இப்போதைக்கு இவ்வளோ ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டெம்பிள் வந்து கிடச்சிருக்கு. ஸோ பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டும் ஒரு சில நல்ல விஷயங்கள் வந்து நம்ம இந்தியன்ஸுக்காக பண்ணியிருக்காங்க, எஸ்பெஷலி தமிழ்நாட்டுக்காக பண்ணியிருக்காங்க. இந்த வியூ பாயிண்ட் பாருங்கள், ரொம்ப ஒரு அழகாக இருக்குங்க. அந்த திருச்சியோட ஃபுல் சிட்டியோட ஒரு கவரேஜுமே நல்லா தெரியுது. இங்கேருந்து பார்த்தா கல்லணை தெரியுமான்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமா தான் சொல்கிறாங்க இங்கேருந்து கல்லணைக்கு வந்து ட்ராவல் பண்ணி போகணும், ட்ராவல் பண்ணி போயிட்டு வரதுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் ஆகும் சொன்னாங்க. இந்த விஷயமே தெரியாமல் வந்திருக்கேன் திருச்சிக்கு. ஆனால் இந்த நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டுங்க. இயர் எண்டில் வந்து ட்ராவல் பண்ணி இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுறது மனசுக்கு ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. நீங்களும் என்ன மாதிரி கொஞ்சம் இயர் எண்டில் இது மாதிரி கொஞ்சம் லீவெல்லாம் சேர்த்து வச்சுட்டு பல்க் லீவாக எடுத்துகிட்டு இது மாதிரி ட்ராவல் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ரிலாக்ஸிங்காக இருக்கும். நிறைய ஊருக்கு ட்ராவல் பண்ணுங்கள், நிறைய நியூ பீப்புளை மீட் பண்ணலாம், நிறைய நியூவான ஃபுட்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் நீங்களும் ஒரு ஹாப்பினஸை வந்து ஃபீல் பண்ணலாம். கொஞ்சம் முடியல, ரொம்ப டயர்டாகிடுச்சு ஏறி ஸ்டெப்ஸ்லாம் ஏறினது. அதனால தான் சரி இறங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துடலான்னு உட்காந்துட்டேன். ஏன்னா படிக்கட்டுலாம் ரொம்ப சின்னதாக இருக்குது, திரும்ப செங்குத்தாகவும் இருக்கும், இறங்குறது கஷ்டம், வெயில் வேறு, காற்று வேறு பலமாக அடிக்குது. அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பவும் வந்து நடந்துடலான்னு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மளாலே நடக்க முடியல. ஆனால் அந்த கடையெல்லாம் வச்சுருக்கவங்களாம் வீட்டெலாம் தூக்கிட்டு வேறு ஆஃபீஸில் நடந்து வராங்க. எப்படி தான் அவங்க டெய்லி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களோ. திருச்சியோட சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இல்லை திருச்சி ரயில்வே ஜங்ஷன், அது பக்கத்துலேயே ஒரு மியூசியம் இருக்குது. இந்த ரயில்வேயோட மியூசியம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் யூஸ் பண்ண எக்யூப்மெண்ட்ஸு, ட்ரெயின்ஸ், இன்ஜின்ஸு, அப்புறம் இந்த மாதிரி டயர்ஸ் அதெல்லாம் வந்து மக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. ஒரு 10 ருபீஸு, சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 5 ருபீஸ் டிக்கெட்டு. போய் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பாரு, அந்த காலத்தில் இந்த மாதிரிலாம் விஷயம்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ட்ரெயினில் வந்து பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் டாய்லெட் என்னென்னு பார்த்தா அந்த காலத்தில் யூஸ் பண்ண ட்ரெயினில் யூஸ் பண்ண டாய்லெட்டை வந்து வச்சுருக்காங்க. பார்க்க நல்லா இருக்குல்ல. அப்பயே வந்து கிளாஸ்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த டயர் பாருங்கள், இந்த டயரை தான் வந்து அந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் கவனித்தேன் பாருங்கள், லைட் லேம்ப்பு கூட அந்த ட்ரெயினில் யூஸ் பண்ணுற மாதிரி வச்சு இது வந்து அந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ண க்ரெயின். அந்த ரயிலில் வந்து சரக்கு ரயிலில் வந்து அந்த பெட்டியெலாம் ஏற்றுறது, அப்புறம் சரக்கு பெட்டியெலாம் ஏற்றுறது, இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணுற க்ரெயின். ஸோ இவ்வளோ ஒரு பிரம்மாண்ட க்ரெயினை அப்போதைக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண பொருள்லாம் இருக்குது. அதிலே வந்து போட்டிருக்காங்க எந்த இயரில் யூஸ் பண்ணாங்க, எந்த பிளேஸில் வந்து யூஸ் பண்ணாங்கன்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்டீம் இன்ஜின் நினைக்கிறேன். ஆமாங்க, ஸ்டீம் இன்ஜின். இதுவும் வந்து பார்க்கறது நல்லா இருந்தது. அங்கே இந்த மாதிரி ஒரு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயினும் வச்சுருந்தாங்க, ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க்ஸ் இருந்தது. அப்புறம் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக இருக்குல்ல, இது வந்து ஸ்டீம் இன்ஜின். இப்போ அந்த ஊட்டிலாம் இருக்குங்களே, அந்த மாதிரி பிளேஸில் யூஸ் பண்ண ஒரு நீர் ஆவி இன்ஜின் வந்து இந்த இன்ஜின் அப்படி இருக்குது. இப்போதைக்கு ஃபங்க்ஷனிங்கில் இல்லை, ஆனால் அதையுமே அழகாக பெயிண்ட்லாம் அடித்து துரு பிடிக்காமல் அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் ஏறுறதுக்கோ அதுக்கப்புறம் அதை தொட்டு பார்க்குறதுக்கோ அலோட் கிடையாது. ஸோ அதை தொட்டு பார்க்காம, அது மேலே ஏறாமல், அதை சேதப்படுத்தாமல் நம்ம அதை சுற்றி பார்த்துக்கலாம், ஃபோட்டோ எடுத்து. இப்போ என்ன தானே பார்க்குறீங்க, இப்போ வந்து அந்த டாய் ட்ரெயின்னு ஒன்று வச்சுருக்காங்கல்ல, அந்த டாய் ட்ரெயினில் ஏறி உட்காந்துருக்கோம். அவங்க அதை ஹாரன் அடிச்சோன்னா அந்த பார்க்கில் இருந்த குட்டி குட்டி பசங்களும் ஓடி வந்துட்டாங்க. இங்கே பாருங்களேன், அந்த குட்டி பையன் ஓடி வந்துட்டான். அவன் வந்து ஏறுறான். அவன் ஏறும்போது என்ன நினச்சா தெரில, என்ன அங்கிள் உங்களோட பையன் இல்லையா நினச்சானு தெரியல. என்ன இருந்தாலும் நாமளே கிட்ஸு தான், 90 கிட்ஸ் தான். சரி கேட்டேன், இது மாதிரி நாமளும் வரலாமா கேட்டேன். இல்லை அடல்ட்ஸும் வரலாம் வாங்க கூப்பிட்டாரு. 10 ரூபா தான் டிக்கெட். இதுக்கும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி டாய் ட்ரெயின்ஸ்லாம் போனதில்லை. நாம் இருந்தப்போல்லாம் இந்த மாதிரி டாய் ட்ரெயின்ஸ் கிடையாது, இப்போ இருக்குது. சரி போகிறதுல என்ன தப்புன்னு ஏறிட்டேன். அது எடுக்கும்போது அந்த ஒரு ஸ்டீம் இன்ஜினில் போகும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்தது. ஆனால் இது ஸ்டீம் இன்ஜின் கிடையாது, ஒரு எலக்ட்ரானிக்கல் இன்ஜின் தான். கரண்ட்டை யூஸ் பண்ணியோ இல்லை பேட்டரி யூஸ் பண்ணி தான் ரன் பண்ணுறாங்க. அந்த மியூசியத்தை ஒரு ரவுண்டு அடித்து வந்து சுற்றி காட்டினாங்க. ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஒரு நம்மளோட ஒரு சைல்டுஹுட் மெமரிஸ்க்கு போன மாதிரி இருந்தது, ஒரு கிட்ஸ் சைல்டுஹுட் மாதிரி இருந்தது. இந்த திருவிழாவில் அப்புறம் பீச் ஓரத்தெல்லாம் போட்டு அந்த நம்ம ரங்கராட்டெல்லாம் சுற்றுவோம்ல, அது மாதிரி இதுவும் ஒரு விளையாட்டு தான். ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தோன்னா ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். இங்கே அந்த மியூசியத்துக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு காடு மாதிரி இருந்தது. அதை வந்து சரியாக அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணல போல இருக்கு. அங்கே வந்து அந்த ஓல்டு ரயில் பெட்டிலாம் போட்டிருந்தாங்க. அந்த ஓல்டு ரயில் பெட்டிலாம் கூட பார்த்துருந்தோம், நல்லா தான் இருந்தது. இந்த மாதிரி ஒரு இது பாருங்களேன், ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒரு ட்ரெயினில் உட்காந்துட்டு ஒரு காட்டுக்குள்ளே போய் அந்த காட்டை சுற்றி பார்க்குற மாதிரியே இருந்தது. கூட வந்தவங்களும் அதை தான் சொல்லியிருந்தாங்க. நிறையா கிட்ஸு தான் அதிகமாக இருந்தாங்க அடல்ட்ஸை விட. ஸோ நானும் அவங்க கிட்ஸ் கூட சேர்ந்து ஒரு கிட்டாக வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருந்தேன்.
அங்கே ஸ்ப்ரிங்கெல்லாம் வச்சுருப்பாங்களே ட்ரெயினில் வந்து, அந்த ஸ்ப்ரிங்கெல்லாம் வச்சு இங்கே ஒரு டாய் மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டேட்டஸ் மாதிரி. அந்த காலத்தில் யூஸ் பண்ண காரு, இங்கே நிறைய திங்ஸ் வந்து மியூசியத்தில் வந்து காட்சிப்படுத்தி வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ண டெலிஃபோனு, காரு, வெஹிக்கிள்ஸ், அப்புறம் அந்த டூல்ஸு, அந்த இன்ஜின்லாம் எப்படி ரிப்பேர் பண்ணுவாங்க, அதுக்கு என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணாங்க, என்னென்ன லைட் லேம்ப் யூஸ் பண்ணாங்க, அந்த சிக்னல் கொடுப்பாங்களே ரெட்டு, க்ரீனு, எல்லோன்னு, அந்த சிக்னலுக்கு யூஸ் பண்ண லைட்டெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த லைட்டு தான். நீங்கள் திருச்சி வந்தீங்கன்னா இந்த ரயில் மியூசியத்தை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். திருச்சி ரொம்ப ஒரு ஜாய்ஃபுல்லாக, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக போச்சு. திருச்சிக்கு இன்னொரு முறை மீண்டும் வருவேன்.